பிதாவாகிய தேவனே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமுள்ள இயேசு நாம ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேளையிலும் கூட குழந்தை இல்லாத தம்பதிகளுக்காக இயேசு நாமத்தில் சமூகத்தில் நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. பிதாவாகிய தேவனே, ஆண்டவரே, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக பிள்ளைக்கு நீர் கொடுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கிறபடினால் பிதாவுதான் யாரெல்லாம் இந்த குழந்தை இல்லாமல் ஆண்டவரே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற அவர்களுக்காக சமூகத்தை நோக்கி நாம் மன்றாடி ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஒரு விசையாக நீ மனதிறங்கி பிள்ளை ஆண்டவரே அவர்களுக்கு கர்ப்பத்தின் கனியை தொட்டு கர்த்தர் ஆசீர்வதித்து குழந்தை பிள்ளை பெற்று செல்வத்தை பெற்று ஆண்டவரே ஒரு மனமகிழ்ச்சியோடு கர்த்தர் தம்மை கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். ஆண்டவரே சபை பிள்ளைகள் அனுமத்தமாக அவர் படுகிற நிந்தனைகளும் போகிற ஆண்டவரே ச வேதனைகளும் கவலைகளும் ஆண்டவரே துயரங்களையும் ஆண்டவரே கண்ணீரும் எல்லாவற்றையும் கர்த்தர் காண்கின்ற தேவனாக்கிறனால் ஆண்டவரே தேவன் ஏசப்பா அவர்களுக்கான மனதிறங்கி மனதுருகி எழுந்தருளி ஏசப்பா அவர்களுக்கு நீதி செய்யும்படியாக இரக்கம் பாராட்டும்படியாக தயவு பாராட்டும்படியாக கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஒரு விசையாக அந்த கர்ப்பத்தின் கனியை கடாட்சியத்தில் மறு இயேசு நாம ஜெபிக்கிறோம். எப்படி அன்னாளின் அன்னை கர்ப்பத்தை கடாட்சியத்தில் தேவன் ஏசப்பா ஆண்டவரே கர்த்தர் ஏசப்பா ராகேலின் ஆண்டவர் கர்ப்பத்தை நினைத்தருளின தேவன் ஆண்டவர் ராகேல் ராகேலுக்கு கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்த தேவன் அந்த சந்ததி பலுகி பெறும்படியாக கர்த்தனை கிருபை பாராட்டினீரே. அது போல யாரெல்லாம் ஏசப்பா இந்த நேரத்தில் ஆண்டவரே பிள்ளை இல்லாமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஏசப்பா பிள்ளை நிமித்தமாக ஏங்கி ஆண்டவரே ஏசப்பா அவர்கள் ஆண்டவரே துக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்காக இயேசு நாம ஜெபிக்கிற கர்த்தாவே. அநேக நாட்கள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக ஆண்டவரே அநேக நாட்கள் அவர் காத்திருந்து அவர் இருதயம் இளைத்து போயிருக்கிறது கர்த்ததாம் அறிவீர். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஆண்டவரே கர்ப்பத்தின் கனியை தந்து அவர் கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து கர்த்தர் ஆண்டவரே அவர்கள் இருதயத்தை மகிழ்ச்சி ஆக்கும்படியாக களிப்புண்டாக்கும்படியாக இயேசு நாம் ஜெபிக்கிற ஆண்டவரே. அவருக்கு ஆண்டவரே கர்த்தர் தாமே அவர்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா அந்த கர்ப்பத்தின் கனி உண்டாகாதபடிக்கு ஆண்டவரே தடை செய்கிற எல்லா பொல்லாத ஆவிகளை வானத்தை பூமி சகல அதிகாரமுள்ள இயேசு நாமத்தில் ஆண்டவரே அழித்து நிர்மூலமாகி ஜெபிக்கிறோம். அந்த கர்ப்பத்தின் கனி மேல் ஆண்டவரே கல்வாரி ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம். கர்ப்பத்தின் கனி இயேசு நாமத்திலும் இயேசு ரத்தத்தால் வேலைத்து பாதுகாப்பீராக ஆண்டவரே ஏசப்பா. அந்த கர்ப்பத்தின் கனி ஆண்டவரே ஆண்டவரே ஏசப்பா அதை ஆண்டவரே உம் கரத்தினால் மூடி மறைத்துக் கொள்ள முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கும் தேவன் பொறுப்பெருப்பை ஆளுகை செய்வீராக ஆண்டவரே ஏசப்பா. வல்லமை இறங்கி கர்ப்பத்தின் கனி உண்டாகும்படிக்கு என்ன தடைகள் இருந்தாலும் மீக்க ரெண்டு பதிமூணு அடி தடைகளை நீக்கி போடுகிற ஆவியானதாம் ஒரு விஷயமாக ஆண்டவரே எல்லா தடைகளையும் கர்த்தர் நீக்கி போட்டு அந்த கர்ப்பத்தின் கனி ஆண்டவர் உண்டா கர்த்தர் தம்மை கிருபை பாராட்ட முடியாது ஜெபிக்கிறோம். உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் கர்ப்பத்தின் ஆண்டவரே ஏசப்பா கர்ப்பத்தின் உண்டாகும்படியாக பிதா குமார் பரிசுத்த நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. துதிகன மகிமை எல்லா ஒருவருக்கும் மட்டும் சேர்த்து இயேசுவின் விலைப்பட்ட நாம ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.